Welcome back to our channel. ரொம்ப நாள் கழித்து நான் vlog எடுக்கிறேன். இந்த vlog பார்த்திங்கன்னா two days vlog. என் ஹஸ்பண்டோட பர்த்டே வந்துச்சு ரீசெண்ட் டேஸில். ஸோ அதுக்காக நான் என்னென்ன பண்ணேன், முதல் நாள் என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. மார்னிங் ஆஸ் யூஷுவலாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, பையனுக்கு ஸ்கூலுக்கு லன்ச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ண வேண்டியது இருந்தது. பையன் வந்து பாஸ்தா கேட்டான். ஸோ பாஸ்தா, சிக்கன் நகட்ஸ், எங்களுக்கு வந்து வெஜிடபிள் ஆம்லேட் வந்து செய்யலான்ட்டு பிளான் பண்ணேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மக்ரோனி வந்து நல்லா சால்ட்டு போட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு வேக வச்சாச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா கஞ்சி பால் வந்து குழந்தைக்கு கொடுப்பேன். ஸோ அதையும் ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைடாக அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில்லாம் வந்து பேக் பண்ணேன். ஒரு பேனில் பார்த்திங்கன்னா பட்டர் போட்டு அதுக்கு பாஸ்தாவோட சாஸ் போட்டுட்டு வேக வச்ச பாஸ்தாவை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து அன்றைக்கி நான் வந்து அவனுக்கு லன்ச் வந்து ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக இதை அவன் தான் கேட்டான், அதனால் வந்து எனக்கும் வேலை கொஞ்சம் மிச்சம் அப்படின்னு சொல்லி கடகடன்னு செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பட்டர் வந்து நம்ம கூடுதலாக வந்து ஊற்றுறதுனால ரொம்ப ட்ரையாக இருக்காது. வாட்டர் பாட்டில்லாம் ஃபில் பண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். அன்றைக்கி அவனுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து கராத்தே வந்து அவனுக்கு வந்து கிரேடிங் இருந்துச்சு. ஸோ கடகடன்னு முடிச்சுட்டு அவனுக்கு ஸ்கூலுக்கு போகணும் நைன் தேர்ட்டிக்கு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா மில்லட் இட்லி வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். இந்த இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா புதுசாக நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரே நேரத்தில் வந்து எட்டு இட்லி போல் வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து இந்த இட்லி தட்டு வந்து வாங்கியிருந்தேன். இதோட வந்து இடியாப்பம் மேக்கர் எல்லாமே வந்துருந்தது. அப்புறம் எங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்திங்கன்னு பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலை வந்து ஊற வச்சு இது மாதிரி தாளித்து ரெடி வச்சுருந்தேன். முட்டை ரெண்டு முட்டை வெஜிடபிள் போட்டு இந்த எக் ஆம்லேட்டில் பார்த்திங்கன்னா ஆனியன், கேரட், பீன்ஸு, எக்கு, கொத்தமல்லி, பெப்பர், சால்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுக்கப்புறம் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ட்ராகன் ஃப்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இது மாதிரி தோசைக்கல்லில் வந்து அப்படியே ஊற்றி கொஞ்சம் நேரம் மூடி வச்சு பண்ணிங்கன்னா அழகாக சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு அவன் என் பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டேன். கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பையனை வந்து இது மாதிரி பார்க்கறதுக்கு அவனுக்கு கராத்தேனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சின்ன வயசுலேயே வந்து பிளாக் பெல்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. அவனுக்கும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதனால் அதிலே ஜாயின் பண்ணியாச்சு. எல்லா பசங்களோடையும் சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தான்.
அவன் பெ எல்லோ பெல்ட்டுக்கு மாறிட்டான். அவங்க அப்பா கிட்ட சொன்னான், இதான் என்னோடய பர்த்டே கிஃப்ட் அப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு பார்த்திங்கன்னா டின்னர் வந்து ரெடி பண்ணுறதுக்காக இந்த கிழங்காடை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி வந்து என் மாமியார் கிட்ட வந்து கேட்டேன். அவங்க ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அவங்க சொன்ன மெத்தட்லேயே நான் எல்லாம் ஊற வச்சு நைட்டு வந்து அரைச்சி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். சிக்கன் வந்து க்ரீன் கலர் சிக்கன் செய்யலாம், கபாப் செய்யலாம் மறுநாளைக்கே சொல்லிவிட்டு முன்னாடி நாளே வந்து க்ளீன் பண்ணி ஊற வச்சாச்சு. அதுக்கு ஊற வைக்கிறதுக்கு என்னென்ன பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி புதினா அதெல்லாம் வந்து அரைச்சிக்கணும். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். மீதி சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து மெனு செய்யறதுக்காக மொத்தமாக வாங்கிட்டேன், காலையிலேயே செய்ய முடியாதுல்லன்னு சொல்லிட்டு. இதை நல்லா வந்து அரைச்சிட்டு அதில் ஒரு ஆஃப் லெமன் போல் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு சிக்கன் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீன் கலர் பேஸ்ட்டை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்கலை. பச்சை மிளகா கொத்தமல்லி புதினாவோட கலர் தான் இது. அதுவே நல்லா டார்க்காக இருந்துச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓவர் நைட்டில் வந்து இது நல்லா ஊறதுனால நல்லா வந்து ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும் சிக்கன் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தேன். மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கி போயிட்டேன். லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி சீக்கிரமாக எல்லாத்தையும் குக் பண்ணணும்னு நினச்சேன், நல்லா லேட் ஆகிட்டேன். வாய்ஸ் கொஞ்சம் இதுவாக இருந்தது, அதனால தான் நான் வாய்ஸில் கொடுத்துட்ருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மார்னிங் அவசர அவசரமாக சமைக்க ஆரம்பித்தாச்சு. என் பையனுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்கணும் இல்லையா, அவனுக்கு வந்து புலாவ் ரைஸ் மட்டும் கொடுத்து விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ கடகடன்னு ஒரு பேனில் வந்து பட்டை லவங்கம் தாளிப்பு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்ருக்கேன். காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பமும் சிக்கன் பாயா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு. அன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மெனு தான் ஃபுல்லாக காலையிலேருந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் ஆனதே தெரியல, அவசர அவசரமாக குக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அதில் வந்து சிக்கனை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி பேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, மிளகு, பச்சை மிளகா, முந்திரி, இதுதான் அதுக்கு பேஸ்ட்டு. வேறு எந்த மசாலாவும் போடக்கூடாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டனில் செய்வாங்க, ஆனால் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சைட் பை சைடாக ஒரு பக்கம் வந்து ஆப்பம் வந்து ஆப்ப சட்டி வச்சு ஆப்பமும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் சிக்கனோட ரெசிபி தெரியும், அதனால தான் நான் போடலை.
பேனில் வந்து பட்டர் வச்சுட்டு நம்ம நைட்டு வந்து ஊற வச்சோம் இல்லையா, சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி தவாலேயே பண்ணிக்கலாம். எனக்கு டைம் ஆகிடுச்சு, அதை க்ரில் பண்ணலாம் எனக்கு டைம் இல்லை. ஸோ இப்படியே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக வந்து சால்ட்டு வந்து கூட போயிடுச்சு. புலாவ் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், முந்திரி பருப்பு, பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி வந்து இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவிக்கும் சைட் பை சைடாக செஞ்சிட்ருந்தேன். தேங்காய் பால் எடுத்து பச்சை மிளகா கொத்தமல்லி போட்டு பிரியாணி அரிசி, அதாவது ஒரு அரிசி ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி, தேங்காய் பால் அதை ஊற்றி குக்கர் போட்டு மூடி வச்சு விசில் விட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். டென் மினிட்ஸ் வைக்கணும், கரெக்டாகிடும். அந்த பேன் வந்து பத்தலை, அதனால் சிக்கன் கிரேவிக்கு மாற்றிட்டேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் செய்கிற சிக்கன் கிரேவி தான். இதெல்லாம் முடிக்கவே எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கேக்கு செய்ய ஆரம்பிச்சிடணும். என் ஹஸ்பண்ட்க்கு வருஷம் வருஷம் நான் தான் கேக் செய்வேன். நான் வந்து நடுப்புற வந்து ஹோம் பேக்கராக இருந்தேன், ஸ்லைஸ் ஆஃப் ஹெவன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடையை இப்போ சாத்தியாச்சு, இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக இருந்ததுனால வீட்டில் வந்து பர்த்டே எனக்கு கேக் சாப்பிட்ணும் அப்படின்னா நானே வீட்டில் கே வந்து கேக் செஞ்சுருவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் வந்து ட்ரெஸ்லெச் கேக் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வந்துருந்தது. பேக் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ரெஸ்ட்டு எடுக்கும். அந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம மோட்லேருந்து டீமோல்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா பாதியாக வந்துடும். ஸோ வந்து கேக் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு கரெக்டான டெக்ஸ்சரில் அமுக்கி பாருங்கள், எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் கிஃப்ட் வாங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க ஆஃபீஸ்க்கு போகலை. இதான் என்னோடய லன்ச். லைட்டாக கொஞ்சமாக எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த செயின் என்னென்னு காட்டிகிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஆனிவர்சரி, எங்களோட ஆனிவர்சரிக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இதை கிஃப்ட் பண்ணாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஸோ காரில் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயிலாப்பூரில் வந்து ஒரு ஷாப் வந்து இருக்குது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், அதாவது ஃபோனு, கேட்ஜெட்டு, வாட்ச் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து சீப்பாக இருந்துச்சு. யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இஃப்ரான் வியூ அவங்களாம் கூட சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி மொதல் நாள் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் அந்த அண்ணா இருக்காங்களே, அவங்க ஆஃபீஸில் சொன்னாங்களாம் அங்கே வந்து சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களா, நானும் வாங்கணும்னு ஐடியா இருக்குது, சரி அவங்கள நான் காண்டாக்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காண்டாக்ட் பண்ணோம். நாங்கள் கேட்ட மாடல் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது, அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆன்லைனுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டில் இருந்துச்சு.
ஸோ வந்து போயிட்டோம் நாங்கள். அந்த ஷாப் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. கடை நேம் பார்த்திங்கன்னா வந்து எம்ஆர்வி எலக்ட்ரானிக்ஸ் ஷாப் வந்து இது வந்து சிட்டி சென்டருக்கு ஆப் மொபைல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்ட்டி பில்லோட தான் கொடுக்குறாங்க. இது வந்து டூப்ளிகேட்டோ இல்லை வந்து இதுவோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் என்னவோ அது ஒரு ten thousand to twenty thousand வந்து different ஆகுது ப்ரைஸு. எல்லா கேட்ஜெட்டும் வச்சுருக்காங்க, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி வாங்கினது என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச gift இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா I watch, apple watch வந்து அல்ட்ரா டூ வாங்கியிருந்தோம். அவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து இந்த வாட்ச் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அவங்க பர்த்டேக்கு வந்து இந்த வாட்ச் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன் என்னோடய சேவிங்ஸ்லேருந்து. சேவிங்ஸ்னால் நான் வேலைக்கெலாம் போகல, அவங்க கொடுக்குற காசை சேர்த்து வச்சு அப்படியே மிச்சம் பண்ணி சேர்த்தது தான். அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நானே வந்து போய் வாங்கியிருப்பேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போட்டு பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அதை லைஃப் லாங் போட முடியும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களே நேராக கூட்டிகிட்டு போயிட்டேன். என் ஹஸ்பண்டோட ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ க்ளோவினஸ் அதில். அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. கலர் கொஞ்சம் வந்து அந்த வாட்சோட ஸ்ட்ராப் வந்திங்கன்னா நம்ம என்ன வேணால் மாற்றிக்கலாம், அது தனியாக வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் அன்றைக்கி வந்து வாங்கினது வந்து ஆலிவ் க்ரீன் அந்த ஷேடுன்னு நினைக்கிறேன். இப்படி தான் பேக்கேஜ் வந்தது. நம்ம தான் வந்து சீல் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அங்கேயே கடகடன்னு வாங்கி என் ஹஸ்பண்ட் வந்து கட்டிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வாட்ச் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ளஸ் அந்த கடையிலையும் நல்லா இருந்துச்சு சர்வீஸு. ஆனால் நீங்கள் பிஃபோராகவே சொல்லிவிடுங்க, அப்போ தான் அவங்க குடோன்லேருந்து எடுத்து வைக்கிறாங்க. இல்லாட்டி நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடுது அந்த கடையில். அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பீச் ரோட்டில் வந்து வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது அன்றைக்கி. என் ஹஸ்பண்டோட பர்த்டேவே ஃபுல் டே சூப்பராக போணுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு சந்தியா இருக்காங்கள்ல, அவங்க வந்து கேசரி வந்து பண்ணியிருந்தாங்க, கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த கேசரி அவங்கக்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்ருக்கேன், அன்றைக்கி தான் செஞ்சாங்க. அப்புறம் கேக்கும் ஆறிடுச்சு இல்லையா, நம்ம செஞ்சு வச்சுட்டு போனோம். ஸோ கேக்கை வந்து டீமோல்ட் பண்ணி லேயர் போட்டுட்டேன். லேயர் வந்து எக்குத்தப்பாக போட்டு வச்சுருந்தேன். சரி, இந்த ட்ரெஸ்லெச் கேக் வந்து நல்லா ஊறணும், ஊறினா தான் இது டேஸ்ட்டு. இது த்ரீ மில்க் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. விப்பிங் க்ரீமும் சைட் பை சைடாக அடித்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, விப்பிங் க்ரீம் வந்து அதுக்குள்ளே விட்டாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த க்ரீம் அந்த கேக்கை வந்து அந்த நல்லா வந்து ஊற வச்சுறதுக்காக பால் ஊற்றி நான் ஊற வச்சிட்டேன். த்ரீ மில்க் வந்து ஆட் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் வந்து சிம்பிளான ஒரு மாடல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைப்பிங் பேக்கில் எட்ஜஸ் ஃபுல்லாக வந்து கலர் பிங்க் கலர் ஷேடு வந்து ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கேக்கும் ஊறிடுச்சு. ஸோ இது மாதிரி டூ எம்எம் நாசிலில் வச்சு இந்த ரோசரி மாடல் வந்து போட்டுட்டு கோல்டன் ஸ்ப்ரேயை வந்து அடித்து விட்டுருந்தேன். ரொம்ப ரொம்ப கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி நைட்டு வெட்டிடலாம் அப்படின்ட்டு இது பற்ற வச்ச வேகத்துக்கு சின்ன பையன் விட்டான் பாருங்க ஓட்டம், பயங்கரமாக ஓடி போயிட்டான் அவன். ஆக்சுவலி அவன் பயந்துட்டான் அவன், அது மாதிரி புஸ்ஸுன்னு வரும்னு அவனுக்கு தெரியல, ஓடிட்டான். சூப்பராக வந்திருந்தது கேக்கு. அங்கே பாருங்க ஓடுறத பாருங்க, செம காமெடியாக போச்சு. அப்படியே நைட்டு ஆனதே அன்றைக்கி தெரியல. ரொம்ப டே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் ரெண்டு பசங்களோட சேர்த்து வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கேக் வந்து கட் பண்ணாங்க. சின்ன பையன் வந்து நான் தான் கட் பண்ணணும் அப்படின்னுட்டு இருந்தான். அவனுக்கு எப்போ கட் பண்ணி அவனுக்கு கேக்கை பார்த்தாலே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவான். இவருங்க ஒரு பக்கம் கட் பண்ணுறது, இன்னொரு பக்கம் கையை வச்சு நோண்டுறதுலே இருந்தான். அப்படியே அன்றைக்கி நைட்டு வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. மீதி வந்து கிரேவி இதெல்லாம் இருந்தது, தோசை மாவு வச்சு சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான், இப்படி தான் போச்சு. நான் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.